நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பூ உலகின் நண்பர்களை சேர்ந்த திரு வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்கா வந்து israel மற்றும் ஈரானினுடைய அந்த மோதலை தடுத்து நிறுத்துவதற்காக சமாதானத்துக்கு வந்தாங்க. ஆனா iran வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, அமெரிக்கா எங்க கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, அதனாலதான் நாங்க நிறுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவோட பிரச்சனையிலையுமே அமெரிக்கா தான் உள்ள வந்து சமாதானப்படுத்தினதாக சொல்லப்படுது. ஆனா மோடி அவர்கள் அதுக்கு எந்த ஒரு பதிலோ எதுவுமே கொடுக்கல. அப்போ இதன் இந்தியர்களாக நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இப்போ ஈரானுமே வந்துட்டு அமெரிக்கா பிரசிடென்ட் இன்னைக்கு அவர் நமக்கான மிட் நைட் நினைக்கிறேன். ஸோ அவர் கடைசியாக போட்ட பதிவு என்னென்னா, அவர் வந்து israel ஈரானுக்கு ரெண்டுத்துக்குமே நான் வந்து சொல்லியிருக்கேன் போர் நிறுத்தணும்னு, ஆனால் அதை மீறி குண்டு போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குது, இதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, நிச்சயமாக நிறுத்த போர் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு போயிருக்கார். ரெண்டு நாடுகளும் கேட்கல அப்படின்னு. ஃபஸ்ட்டு குண்டு போட்டது ஆனால் israel தான். ஸோ israel மேலே ரொம்ப ஒரு கடுமையான வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் சொல்லிட்டு வந்துட்டு போயிருக்கார். ஸோ அது வந்து அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்னு. இந்தியா பாகிஸ்தான் போரை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து அமெரிக்காவுக்கு தான் நம்ம நிச்சயம் நன்றி சொல்லணும், அதனால் ட்ரம்ப்புக்கு உங்களுக்கு நோபல் பரிசே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கிரெடிட் அவருக்கு தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு. இந்தியா ஆனால் பிஜேபி என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை எங்களுக்கு வந்து பாகிஸ்தான் தான் கெஞ்சி கேட்டுட்டாங்க, அந்த பாகிஸ்தானுடைய அந்த டிஓஜி அவர் வந்து
ஆனா ட்ரம்ப் அவர்கள் எதுவும் சொல்லல.
இல்லை இல்லை ட்ரம்ப் சொல்லி ட்ரம்ப் சொன்ன அறிவிப்பு வந்ததுக்கு பின்பாக தான் போர் நின்றுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கணும். அதில் வந்து அது அப்படி தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு இன்னொரு சொல்கிறேன், வெளியுறவு துறை சார்ந்து இருக்கக்கூடிய அவர் செகண்ட் அவங்க சொல்லுவாங்கன்னா, ட்ரம்ப்போட வந்துட்டு மோடி பேசினார், ஜி மாநாடு நடக்கும்போது போ பேசினார், பேசும்போது இந்த கருத்துக்கள்லாம் சொன்னார். மூன்றாம் உலக நாடுகளை வந்துட்டு நாங்கள் வந்து மூன்றாவது ஒரு நாடு வந்துட்டு காஷ்மீர் பிரச்சனையை தலையிடுவதற்கு நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்கிறார். ஆனால் மக்கள் இங்கே பொதுமக்கள்கிட்ட சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, மோடிஜி நேராக சொல்லிட்டாரு இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிடலாம் நாங்கள் நிறுத்தலான்ட்டு. ஆனால் அதிகாரப்பூர்வமான ஃபாரின் செக்ரட்டரியினோட ஸ்டேட்மெண்ட்டில் அது எதுவுமே இல்லை, அவரோட இன்டர்வியூவில் அது எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ட்ரம்ப் கிட்ட வந்து பேசினாரு, ரெண்டு நாட்டுக்கான கான்ஃப்ளிக்டை மூணாவது நாடு வந்து தலையிடுவது நாங்கள் வந்து விரும்புறது இல்லை, நாங்கள் இந்த மாதிரி அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படின்னு இவர் பேசினாரே ஒழிய, இந்த நீங்கள் சொல்லி தான் நான் நிறுத்தணும் அப்படிங்கிறது தப்பான தவறுன்னு அவர் ட்ரம்ப் சொல்லவும் கிடையாது. அப்படிலாம் இந்தியா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவும் கிடையாது வெளியூரில். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி சார்ந்திருக்க நபர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை மோடி அவர்கள் அப்படி பேசிட்டாரு அப்படிங்கிறது. அப்படி நடக்கலை. வந்துட்டு ரெண்டு நாடுகளுக்குமான இந்த பேச்சுவார்த்தையை வந்து கொண்டு வர்றதுக்கான இல்லை அமெரிக்காவினோட செயல்பாடு நிச்சயமாக இருந்திருக்கு. அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியா இதை வந்து இவங்களே ஒத்துக்கிறாங்க, சவுதி அரேபியா அவங்க வந்து பேசினாங்க அப்படிங்கிறது ரெண்டுமே இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நாடுகளுடைய உதவியோடு தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த இந்த இந்தியா பாகிஸ்தானோட இந்த கான்ஃப்ளிக்டில் வந்துட்டு என்ன அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அவங்க சொன்ன டார்கெட், அவங்க சொன்ன நோக்கம் அதில் நிறைவேறிடுச்சா அப்படிங்களா இன்னும் சொல்லி பாருங்க. இப்போ பாகிஸ்தான் கேட்டதாகவே இருக்கட்டும், பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டுட்டாங்க, அதனால நாங்கள் போர் நிறுத்துறோம், இந்தியாவோட வாதம் இதாக இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது என்னன்னா, இன்னும் அதில் வந்துட்டு நீங்கள் பெனிஃபிட் ஆகிட்டீங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் அந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கிறீங்கன்னு ஒன்று வருதும் இல்லையா?
எழுபதுக்குள்ள நைன்டீன் செவன்டி ஒன் அந்த வார் அப்போ வந்துட்டு சரண்டருக்கு அவர் கையெழுத்து போடுறாரு இல்லைங்களா? பாகிஸ்தான் ஜெனரல் வந்து சைன் பண்ணிட்டு பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு வந்து உருவாக்கப்படுகிறது இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு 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 உடன்படிக்கை வரும் இல்லையா? ஒரு கான்ஃப்ளிக்ட் வருதுன்னா ரெசல்யூஷன் ஆகுது அப்படின்னா ஒரு உடன்படிக்கை இருக்கணும்ல, ஒரு அக்ரிமெண்ட் வந்து உருவாகணும்ல. அந்த அக்ரிமெண்ட் என்னவா இருக்கணும்? இனிமேல் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதலை நடத்தக்கூடிய எந்த நபர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கணும்ல. அப்பதான் நீங்கள் போர் நிறுத்தணும். நீங்கள் எதுக்காக போர் ஆரம்பிச்சீங்க? போர் ஆரம்பிச்சது அங்கே வந்து தீவிரவாதத்தை நீங்கள் வந்து ஊக்குவிக்கிறீங்க, அங்கே வந்து பயிற்றுவிக்கப்படுறாங்க, அந்த இடத்த நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம்னு இவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. ஏறத்தாழ இருபது இடத்த நம்ம தாக்குதல் நடத்துகிறோம் சொல்கிறாங்க. அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, அதில் எத்தனை பேர் தீவிரவாதிகள், அதில் எத்தனை பேர் முக்கியமான டெரரிஸ்ட் ஹெட்டாக இருக்காங்க, இவங்களெல்லாம் அடிச்ச லிஸ்ட்டை இது வரைக்கும் இந்தியா சொல்லியிருக்கா? சொல்லலை. அப்போ அதில் இங்கே தாக்குதல் நடத்தினவங்க, அந்த பல்காமா இதில் தாக்குதல் நடத்தின நபர்கள் நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் போர் ஆரம்பிச்சது இதுக்கு தான், அவங்களுக்கு நாங்கள் ஜஸ்டிஸ் கொண்டு வருவோங்கிறீங்க. அப்போ அதில் ஈடுபட்ட நபர்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அவங்க நீதிமன்றத்துக்கு முன்பாகவோ இல்லை கொல்லப்பட்டதோ எந்த தகவலுமே நமக்கு வந்து இல்லை. சரி, அந்த தீவிரவாதி முகாம்களை நாங்கள் அழித்து விட்டோம்னு சொல்கிறீங்களே, இதன் மூலமாக எதிர்காலத்தில் தீவிரவாத தன்மை இங்கே தாக்குதல் நடத்தப்படாது என்பதை பாகிஸ்தான் உறுதியளித்திருக்கிறது அப்படின்னு அந்த உறுதிமொழியாச்சும் வாங்கியிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ என்ன அடிப்படையில் பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதுங்க அடிப்படையில் நீங்கள் போர் நிறுத்துறேன்னு சொல்கிறீங்க? ஒரு ஒரு அக்ரிமெண்ட் வேணும் இல்லையா? சி அப்போ என்ன லாஜிக் இருக்குது? அப்போ இதுலேருந்து ஒரு லாஜிக்குமே இல்லை. அப்போ எப்படி நடந்திருக்குன்னு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ட்ரம்ப் சொல்கிறது தான் நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா? அவர் வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு, சரி ரைட்டு ரெண்டு நாள் அமைதியாக போங்கப்பாண்டு அமைதியாக வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம அதுதான் மோர் கன்வின்சிங்காக இருக்குது. இல்லை இவங்க சொல்லுங்க
அதான் சார், வெளியில இருந்து ஒருத்தர் சொல்றாரு அப்படின்றதான் அப்ப இந்தியா கேட்டிருக்காங்கன்றது ஏன் வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதாவது இது ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் இப்படி தான் நடக்கும். ரெண்டு கான்ஃப்ளிக்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாடுகள் தான் இருக்கும். அது நம்ம ஈழத்து கான்ஃப்ளிக்ட்லேருந்து பார்த்தோம், நார்வேலேருந்து தூதர்கள் வராங்க இல்லைங்களா? ஸோ ரெண்டு ஒரு பார்ட்டிஸ் இருக்கும்போது ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமாக தான் ஒரு கான்ஃப்ளிக்டை ரிசால்வ் பண்ண முடியும். இது இன்டர்நேஷனல் லாவில் இருக்கக்கூடிய ஒரு டிப்ளமசியான இருக்கக்கூடிய ரோல் தான். இப்போ யூஎன்ஐ நாம ஏன் அலோவ் பண்ணுறோம்? ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபையில் இந்திய ராணுவம் போய் பணியாற்றுறது இல்லையா? அப்போ என்னன்னா அது நடுநிலைமையோடு செயல்படணும் அப்படிங்கிறது. அப்போ இரண்டு நாடுகள் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும்போது அந்த கான்ஃப்ளிக்டை எப்படி ரிசால்வ் பண்ணுவீங்க, அது எப்படி தீர்த்து வைப்பீங்க? அப்போ ஒரு மூன்றாம் நபர் அங்கே தேவைப்படுறார், எந்த சார்பும் இல்லாமல் செயல்படுவதற்காக. அவரோட வேலை அதுதான். அப்போ ரெண்டு நாடுகளோட கோரிக்கை என்னவாக இருந்துச்சு, எதன் அடிப்படையில் இந்த டேர்ம்ஸில் வந்துட்டு நீங்கள் அமைதியாக போகலாங்கிறத முடிச்சு வைக்கப்படுங்கிறது தான். ஸோ இதுதான் இன்டர்நேஷனல் டிப்ளமேட்டிக்கான. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை, இவங்களை ஒத்துக்கொள்வதற்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மோடி மீது வந்து இவங்க ரொம்ப ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கல. விஸ்வகுரு அப்படின்னு உலகத்துக்கே ஒரு விஸ்வகுரு. அமெரிக்கா இவர் போகும்போது இவர் அவர் உட்கார்றதுக்காக ட்ரம்ப்பே வந்து சேரை இழுத்து போட்டு ஒரு உட்கார வைக்கிறாங்க, அப்படி பயபக்தியோட இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு பில்டப் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இதுதான் பிரச்சனை. நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்மேனை ஒரு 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 தலைவரை தலைவராக தான் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதை தாண்டி நீங்கள் வந்து அவர் வந்துட்டு ஒரு நான் பயாலஜிக்கல் பீயிங் அவர் அப்படின்னு நீங்கள் அவருக்கான பிரம்மாண்டமான ஒரு இது ஏற்றுறீங்களா, அங்கேருந்து வரக்கூடிய சிக்கல். அப்போ அவங்க அதை வந்து இது பூசி மெழுகத்தை வந்து பார்க்குறாங்க. நீங்கள் அந்த புலிகேசி ப படத்தில் அவருக்கு ஒரு பில்டப் வந்து பண்ணிகிட்டே இருப்பார் இல்லையா வடிவேலு வந்துட்டு, இ- இந்த- இந்த தலை இந்த உடம்போடு ஒட்ட போகிறது மண்ணா, எதிர்காலத்தில் இப்படி தான் இருக்கும்னு அவர் ப்ரொஜெக்ஷன் உருவாக்குறாங்களா? சி அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ மோடி குறித்தான ஒரு பிம்பத்தை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக கட்டமைக்க இருக்காங்க. அதன் அடிப்படையில் சொல்றாங்க. ட்ரம்ப் சொல்லி இவர் கேட்டாருன்னா அது வந்து இவருக்கு இவருடைய இமேஜுக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதனால இல்லை நாங்களாம் சாதிச்சோம் அப்படின்னு இவங்க நிரூபிக்கிறாங்க. அப்படி தேவையில்லை. நீங்கள் ஒரு டிப்ளமேட்டிக் இதெல்லாம் அப்படி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஒரு நாடு என்ன அடிப்படையில் நாங்கள் கோரிக்கை வச்சோம், அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க, அதன் அடிப்படையில் இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ரிசல்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்வது என்பதுதான் சரியான விஷயமாக இருக்கும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.